அந்த ஜல்லிக்கட்டை பாதுகாப்பதற்கான தேசிய எழுச்சி நடந்தபோது அதனுடைய துணை விளைவாக எல்லோருமே கொக்கோ கோலா பெப்சி பாட்டிலை உடைத்தார்கள். அப்போது விழுந்தது தான் தமிழ்நாட்டிலே பெப்சியும் கொக்கோ கோலாவும். இது பழையபடி எழவில்லை, அந்த அதனுடைய சந்தை மீட்கப்படவில்லை, காளிமார்க் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுதான் வளர்ச்சி என்றிருக்கிற அந்த வளர்ச்சி வாதம் இருக்கிறதே, அதுதான் ஆதிக்கத்திற்கான கருத்தியல். இந்த வளர்ச்சி வாதத்திலிருந்து மீளாமல் நீங்கள் எதையும் மீட்க முடியாது. வளர்ச்சி வாதத்தினுடைய அதனுடைய இன்னொரு பக்கம் என்ன, அதனுடைய இன்னொரு அது ஒரு நாணயத்தினுடைய இன்னொரு பக்கம் என்று பார்க்கிற போது வளர்ச்சிவாதத்தினுடைய மறுபக்கம் என்ன? இன அழிப்பு. பிரிட்டனிலே காலடியை வைத்த போது காந்தியிடம் கேட்டார்கள், இவ்வளவு பெரிய கட்டடங்களை பார்க்கிறீர்களே, இந்த முன்னேற்றம் உங்கள் நாட்டுக்கு வேண்டாமா என்று கேட்டார்கள். காந்தி மிக எளிமையாக சொன்னார், எவ்வளவு நாடுகளை அழித்து ரத்தத்தை குடித்து இந்த கட்டடங்கள் எழுப்பியிருக்கின்றன என்று கேட்டார். முதலாளியம் வருகிற போது இனவெறியோடு சேர்ந்துதான் வரும். சுரண்டப்படக்கூடிய மக்களுடைய விடுதலை போராட்டம் இன விடுதலையோடு இணைந்தான் நடக்கும். இணை இணையாமல் நடப்பது எந்த போராட்டமும் கிடையாது, வெற்றியும் அடையாது. இன விடுதலை இல்லாத வர்க்க போராட்டம் என்று சொல்லுகிறவனெல்லாம் போகாத ஊருக்கு பேசிக் கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம்.
Fourth Estate Tamil ஒருங்கிணைக்கும் எழும் தமிழர் அரசியல் கருத்தரங்கம் இணைந்து வழங்குவோர் அன்னை ஸ்டோர்ஸ் டாட் காம் மற்றும் Nimmadhi Properties Management.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
தமிழர் அரசியல் என்று நாம் பேசுவது நமக்குள் புரிதல் இருந்தாலும் கூட அதை பற்றிய ஒரு தெளிவு வைத்துக் கொள்வது தேவை. எல்லா அரசியலும் தமிழர் அரசியல் அல்ல, தமிழருக்கான அரசியல் அல்ல. அரசியல் என்பது அரசு பற்றியது. அரசு எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும் என்பது குறித்ததுதான் அரசியல் என்பது. தமிழர் அரசியல் என்பது தமிழர் என்ற இந்த தேசிய இனத்திற்குரிய அரசியலை குறிப்பது. தமிழர்களுக்கான, தமிழர் இடையிலே இயங்கக்கூடிய அரசியல் அல்ல. தமிழர்களுக்கான, தமிழர் என்ற இந்த இனத்திற்குரிய அரசியலைத்தான் தமிழர் அரசியல் என்று நாம் பேசுகிறோம். அதைத்தான் துல்லியமாக தமிழ்த் தேசியம் என்று சொல்கிறோம். அதற்கும் சூழலியலுக்கும் இருக்கிற தொடர்புகள், இன்றைக்கு சந்திக்கிற சிக்கல்கள் என்பது பற்றி ஒரு சுருக்கமான உரையாடலாக இதை நிகழ்த்தி கொள்ளலாம் என்று கருதுகிறேன். சூழலியல் என்பது உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரிந்தது தான். இந்த ஐம்பூதங்கள் என்று நம்முடைய தமிழர் மரபில் சொல்லக்கூடிய அவை பற்றிய, அவை எப்படி இயங்குகின்றன, அவை எப்படி பாழடிக்கப்பட்டிருக்கின்றன, எப்படி மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்பதை பற்றிய செய்திகளை சொல்லக்கூடிய ஒரு அறிவியல் தான் சூழலியல் என்பது. இன்றைக்கு நாம் சந்திக்கிற போது ஒரு மகிழ்ச்சியான வெற்றிகரமான சூழலில் சந்திக்கிறோம். இரண்டு முனைகளில். ஒன்று, இந்த தமிழினம் என்பது ஒரு அறிவியல் மரபில் காலூன்றி நிற்கிற இனம் என்பதற்கான சான்றாக தமிழ்நாடு அரசே ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த இரும்பு காலம் என்பது ஒரு வகையாக ஐயாயிரத்து மூன்று ஆண்டுகள் என்று கிடைத்த சான்றுகளை வைத்து சொல்கிறார்கள். நாம் உறுதியாக சொல்ல முடியும், பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையதாகத்தான் இது பின்தள்ளப்படும் பின்னால் வரக்கூடிய ஆய்வுகளால். ஏனென்றால் பதினோராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே உறுதியாக ஒரு பன்னாட்டு துறைமுகமாக, கப்பல் கட்டும் தளமாக பூம்புகார் இருந்தது. கிட்டத்தட்ட அதே காலத்திலே கொற்கை இருந்தது. இப்படி பல்வேறு துறைமுகங்கள் பன்னாட்டு துறைமுகங்களாக இருந்தன என்று சொன்னால் அதற்கான கப்பல் கட்டும் நுட்பம் வெறும் மரத்தால் மட்டுமே செய்துவிட முடியாது. அதற்கான இரும்பு பயன்பாடு தெரியவில்லை என்று சொன்னால், அதற்கான தொழில்நுட்பம் வளரவில்லை என்று சொன்னால் அது நிகழ்ந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இன்றைக்கு கிடைத்திருக்கிற சான்றுகளை வைத்துக்கொண்டு ஐயாயிரத்தி மூன்று ஆண்டு முந்நூறு ஆண்டுகள் என்று சொல்கிறார்கள். அது ஒரு வகையான ஒரு வெற்றி தான். பேராசிரியர் மணி அவர்கள் சொன்னது போல நம்முடைய இலக்கியங்கள் மிகை கற்பனையில் என்று தள்ளிவிடக்கூடியதல்ல என்பதை ஐயா பாவாணர் அவர்கள் சொன்னார்கள். அப்படி பேசுகிற போதெல்லாம் கிண்டல் செய்தவர்கள் உண்டு. குறிப்பாக இடதுசாரிகள், பகுத்தறிவு என்ற பேரால் வருகிறவர்கள், அதெல்லாம் நீங்கள் முதல் குரங்கே தமிழ் குரங்கு என்றெல்லாம் சொல்வீர்கள் என்றெல்லாம் பேசியவர்கள் உண்டு. ஆனால் அதுதான் இன்று டிஎன்ஏ ஆய்வின் வழியாக, மெட்டலர்ஜி ஆய்வின் வழியாக மெய்ப்பிக்கப்பட்டு வருகிறது. அது ஒரு வகையான ஒரு வெற்றி நாம் சூ நாம் சந்திக்கிற இந்த இந்த நிலை என்பது. இன்னொன்று, மக்கள் எந்த கட்சி தலைவரையும் தலைவியையும் எதிர்பார்க்காமல் மக்கள் போராடி தங்களுடைய இயற்கையை, இயற்கை நிலத்தை மீட்டிருக்கிறார்கள். அரிட்டாப்பட்டி வெற்றி. இந்த சூழல் என்பது நாம் முன்னேறி செல்கிறோம், முன்னேறி செல்ல முடியும் என்பதற்கான நம்பிக்கையை அளிக்கக்கூடிய சூழல். அதேபோல்தான் இன்றைக்கு சூழல் தொடர்பான கருத்து என்பது பழக்கமாக மரம் நடுவது, பத்து பேர் இருக்கிற இடத்துல குப்பையை கூட்டுவது என்ற அளவில் மட்டும் புரிந்து கொண்டிருந்தது. சூழல் என்பது ஒரு கனமான அரசியல், ஒரு அடிப்படையான அரசியல் என்ற புரிதல் உலகம் முழுவதும் வந்து கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் வந்து வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இளையோர், படித்த இளையோர் இந்த சூழலியல் பாதுகாப்பு களத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். இயற்கை வளத்தை பாதுகாக்க வேண்டும். நம்முடைய நீரும் காற்றும் நிலமும் நஞ்சாவதிலிருந்து பாதுகாக்க வேண்டும்.
மக்களுடைய நலவாழ்வு நிலைப்படுத்தப்பட வேண்டும் என்ற புள்ளியில் பல களங்களிலே போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எல்லா இடத்திலும் இருக்கிற ஒரே செய்தி, எல்லா நாட்டு அரசுகளும் சூழல் அழிப்பில் ஒரே திசையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். ட்ரம்ப் வந்தவுடனேயே நான் பாரிஸ் ஒப்பந்தத்திலிருந்து பின்வாங்கப் போகிறேன் அறிவித்து விட்டார். அது நாளைக்கு சீனா பின்பற்றும், இந்தியா பின்பற்றும், போய்கொண்டே இருப்பார்கள். ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்பது உலகத்திலே மட்டுமல்ல, இந்தியாவிலும் கூட அதிகமான வெப்பநிலை பதிவான ஆண்டு என்று குறிக்கப்படுகிறது. அப்படி அந்த காலநிலை மாற்றங்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வளச்சுரண்டல் என்பது தங்கு தடையில்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. இந்த இரண்டையுமே அரசாங்கங்களும் பெரும் முதலாளிகள் குடும்ப குழுமங்களும் இணைந்தே செய்கிறார்கள். ஒரு அரசாங்கத்தினுடைய பணி என்பது முதலாளிகளுக்கு கான்ட்ராக்ட் பெற்றுத் தருவது என்பதாக மாறிவிட்டது. இப்போ டிஆர்பி ராஜா தேவோஸில் இருந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால் என்ன என்ன பேசுகிறார்? தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு முதலாளிகளை உலக முதலாளிகள் அழைத்து வரப்போகிறேன் என்பதிலே தான் எனக்கும் ஹைதராபாத்துக்கும் போட்டி என்று வெளிப்படையாக சொல்கிறார். மோடி செல்கிற போது அவரோடு ஒரு பட்டாளமே சொல்கிறது. அம்பானியும் அதானியும் செல்லாத ஒரு குழு கூட்டமே கிடையாது. அப்படி அவர்களுக்கு சேவை செய்வது நாட்டிற்கு சேவை செய்வது என்பது போல ஒரு பொது புத்தியை உருவாக்கிவிட்டார்கள். நீங்கள் இந்த அம்பானி குடும்பத்திற்குள்ளே அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை வந்தபோது அன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த அத்வானி அதி அடிப்படையாக அரசாங்கத்தினுடைய பதவியை பயன்படுத்தி பஞ்சாயத்தில் இறங்கினார். அதை பற்றி செய்தியாளர்கள் கேட்டார்கள். இது உங்களுடைய தனிப்பட்ட நண்பர்களாக இருக்கலாம், ஒரு குடும்பத்துக்குள்ளே நீங்கள் பஞ்சாயத்துக்கு போகலாம், ஆனால் அரசாங்கத்தினுடைய பதவியை பயன்படுத்தி நீங்கள் எப்படி போகலாம் என்று சொன்னால் அதுக்கு பதில் சொன்னார், they are too big to fall. அவர்கள் விழுந்தால் இந்தியா விழும், அவர்கள் பிளவுபட்டால் இந்தியா பிளவுபடும். அதுதான் அது அது அதானியினுடைய பார்வை, அத்வானியினுடைய பார்வை. இது உலகம் முழுவதும் இருக்கிற நாடுகளுடைய அரசாங்கங்கள் அதுதான் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவனுக்கு எதெல்லாம் லாபகரமானதோ அதுதான் சரியானது, அதுதான் நன்மையானது, அதுதான் நாட்டின் வளர்ச்சிக்கானது என்ற ஒரு பார்வை அரசாங்கத்திலிருந்து சாதாரண மக்கள் வரையிலும் பரவி இருக்கிறது. நாம் கண்ணுக்கு நேரே பார்த்தோம். சில ஆண்டுகளுக்கு முன்னாலே மெரினா புரட்சி தமிழ்நாடு முழுவதும் அந்த ஜல்லிக்கட்டை பாதுகாப்பதற்கான தேசிய எழுச்சி நடந்தபோது அதனுடைய துணை விளைவாக எல்லோருமே கொக்கோ கோலா பெப்சி பாட்டிலை உடைத்தார்கள். அப்போது விழுந்தது தான் தமிழ்நாட்டிலே பெப்சியும் கொக்கோ கோலாவும். இந்த பழையபடி எழவில்லை, அந்த அதனுடைய சந்தை மீட்கப்படவில்லை, காளிமார்க் தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதை பற்றி பேசுகிற போது தொலைக்காட்சி விவாதங்களிலே அறிவாளர்கள் என்று சொல்லுகிறவர்கள் என்ன சொன்னார்கள்?
இதே பெரிய வெளிச்சத்தில் மட்டும்தான் நீங்கள் பேசுகிறீர்கள். அந்த கூட்டத்திலே, அந்த மெரினா கடற்கரையிலே எல்லோரும் கையிலே உயர்த்தினீர்கள், அது என்ன செல்போன் தானே, நீ மரவுரி திருத்தி போக போகிறாயா என்றுதான் பேசினார்கள். இது கிட்டத்தட்ட பொது புத்தியில் இருக்கிறது. மிகப்பெரிய துப்பாக்கி சூடு நடந்து பதினைந்து மக்கள் தூத்துக்குடியிலே ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான மக்கள் எழுச்சியிலே கொல்லப்பட்ட போது அந்த இடத்திற்கு போன ரஜினிகாந்த் பேசுகிறான், இது இல்லை என்றால் காட்டுமிராண்டிகளாக வாழ்வோம் என்று பேசுகிறான். தினமணி எழுதியது. இதெல்லாம் இல்லை என்றால் நமக்கு என்ன வளர்ச்சி அடைய முடியும்? இந்த இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறான், அவனுக்கு எங்கே வேலை கிடைக்கும்? இது ஒரு ஒரு இந்த சவாலை சந்திப்பது என்பதுதான் மிக முக்கியமானது. ஒரு பொது புத்தியில், ஒரு காமன் சென்ஸில் இது ஏற்றப்பட்டிருக்கிறது. அதனால் இப்போ நீங்கள் நடக்கக்கூடிய போராட்டங்கள் எல்லாமே, சுற்றுச்சூழல் போராட்டங்கள் கூட, அரிட்டாப்பட்டியில் போராடுகிறவன் மீத்தேன் திட்ட எதிர்ப்புக்கு வரமாட்டான். கன்னியாகுமரியிலே கடற்கரையை பாதுகாக்க வேண்டும் என்று போராடுகிறவன் நீங்கள் பாலாற்றிலே பாழாக்காதே என்று வரமாட்டான். அவனுக்கு வரக்கூடாது என்பதல்ல, தன்னுடைய ஊர் பாழாகிற போது நேரடியாக சந்திக்கிறான், போராடுகிறான், தற்காத்துக் கொள்கிறான். ஆனால் அவனுடைய அரசியல் என்பது, கருத்தியல் என்பது மாறவில்லை. அதுதான் வளர்ச்சிவாதம், குரோத்திசம். இதுதான் வளர்ச்சி என்றிருக்கிற அந்த வளர்ச்சிவாதம் இருக்கிறதே, அதுதான் ஆதிக்கத்திற்கான கருத்தியல். இந்த வளர்ச்சிவாதத்திலிருந்து மீளாமல் நீங்கள் எதையும் மீட்க முடியாது. வளர்ச்சிவாதத்தினுடைய அதனுடைய இன்னொரு பக்கம் என்ன, அதனுடைய இன்னொரு, அது ஒரு நாணயத்தினுடைய இன்னொரு பக்கம் என்று பார்க்கிற போது வளர்ச்சிவாதத்தினுடைய மறுபக்கம் என்ன? இன அழிப்பு. இன அழிப்பு இல்லாமல் வளர்ச்சி நடக்காது. இவர்கள் சொல்லுகிற தொழில் வளர்ச்சி இருக்கிறது, கண்மண் தெரியாத தொழில் வளர்ச்சி. இந்த தொழில் வளர்ச்சி ஒரு இன அழிப்பு இல்லாமல் நடக்காது. இன்றைக்கு நான் பார்க்கிறோமே, அமெரிக்கா பளபளப்பாக இருக்கிறது என்று, பிரிட்டன் பளபளப்பாக இருக்கிறது என்று. பிரிட்டனிலே காலடியை வைத்த போது காந்தியிடம் கேட்டார்கள், இவ்வளவு பெரிய கட்டடங்களை பார்க்கிறீர்களே, இந்த முன்னேற்றம் உங்கள் நாட்டுக்கு வேண்டாமா என்று கேட்டார்கள். காந்தி மிக எளிமையாக சொன்னார், எவ்வளவு நாடுகளை அழித்து ரத்தத்தை குடித்து இந்த கட்டடங்கள் எழும்பியிருக்கின்றன என்று கேட்டார். காலனிகள் இல்லை என்று சொன்னால் அமெரிக்கா ஏது? ஆப்பிரிக்க காலனிகள் அழிக்கப்படவில்லை என்றால் பிரிட்டன் ஏது? பிரான்ஸ் ஏது? அவர்கள் தன்னுடைய சொந்த மண்ணிலிருந்து எழும்பி நிற்கவில்லை. பல மக்களை அழித்து, அந்த இனங்களை அழித்து, அதை அதையெல்லாம் காலனிகளாக, அவருடைய தாயகத்தை எல்லாம் காலனிகளாக கைப்பற்றிய பிறகு வந்ததுதான் அந்த வளர்ச்சி.
அதுதான் பொதுவான போக்கு என்ற கருத்தியல் எல்லோருக்கும் வைக்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து மீளாமல் நீங்கள் எதையும் பாதுகாக்க முடியாது. திரும்ப திரும்ப இந்த கேள்வி வந்து கொண்டே இருக்கும். வளர்ச்சி வேண்டாமா, படித்தவனுக்கு வேலை வேண்டாமா என்று இந்த கேள்வி வந்து கொண்டே இருக்கும். இந்த வளர்ச்சிவாதம் என்பதை தனித்து பார்க்கக்கூடாது. ஒரு இன அழிப்பு, இது ஒரு இந்த குரோத் என்ற பெயரால் நடக்கக்கூடிய ஒரு ஜினோசைடு, ஒரு இன அழிப்பு. நீங்கள் கருப்பர்கள் இனத்தை அழிக்காமல் வெள்ளையருடைய இன அந்த ஏகாதிபத்திய வளர்ச்சி என்பது கிடையாது. கிழக்கிந்திய கம்பெனி இங்கே வந்து நம்முடைய நாட்டை சுரண்டவில்லை என்று சொன்னால் பிரிட்டனுக்கான வளர்ச்சி கிடையாது. அப்படியானால் அந்த நாடுகளை ஒரு வளச்சுரண்டல் என்பதாக மட்டுமே பார்த்து விட முடியுமா? கம்பெனிக்காரன் வருகிறான், முதலாளி வருகிறான், முதலாளியை சுரண்டல் என்பதாக மட்டுமே சுருக்கி பார்த்து விட முடியுமா? முதலாளியம் வருகிற போது இனவெறியோடு சேர்ந்துதான் வரும். சுரண்டப்படக்கூடிய மக்களுடைய விடுதலை போராட்டம் இன விடுதலையோடு இணைந்துதான் நடக்கும். இணை இணையாமல் நடப்பது எந்த போராட்டமும் கிடையாது, வெற்றியும் அடையாது. இன விடுதலை இல்லாத வர்க்க போராட்டம் என்று சொல்லுகிறவனெல்லாம் போகாத ஊருக்கு பேசிக் கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். எனவே வள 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 பாதுகாப்பும் இன பாதுகாப்பும் இணைந்தது, வள சுரண்டலும் இன அழிப்பும் இணைந்தது. அதை செய்கிற போது எல்லா நேரத்திலும் துப்பாக்கி முனையிலே செய்துவிட முடியாது. ஏதோ சில நேரங்களிலே செய்யலாம், எல்லா நேரத்திலும் துப்பாக்கி முனையிலே செய்துவிட முடியாது. கருத்தியல் ஆதிக்கம் என்பதுதான் நிரந்தரமாக அந்த வளர்ச்சிவாதத்திற்கு நாமை நம்மை அழைத்து செல்லும். அப்படி வருகிற போது என்ன செய்வான்? முதலில் அவன் செய்வது, உன்னுடைய மொழியில் ஒன்றும் கிடையாது, உன்னுடைய இனத்திற்கு எதுவும் தெரியாது, உன்னுடைய மரபு ஒன்றும் கிடையாது, எல்லாம் பத்தாம் பசிலித்தனமானது, அறிவியலுக்கு ஒவ்வாதது என்று பல முறை சொல்லி ஒன்பது முறை சொல்லுகிற போது எதிர்க்கிறவன் பத்தாவது முறை சொல்லுகிற போது ஆமாம் நமக்கு அறிவில்லை, நம்முடைய மொழியில் ஒன்றுமில்லை எனவன் ஏற்றுக்கொண்டால் முடிந்தது. இதை செய்கிற போது அவனுக்கு முற்போக்குகள் துணை வருகின்றன, பகுத்தறிவுகள் துணை வருகின்றன. உன்னுடைய மொழியில் ஒன்றும் கிடையாது, காட்டு மிராண்டி மொழி முடிஞ்சு போச்சு, உன்னுடைய வேளாண்மைக்கு ஒன்றுமே கிடையாது. எம் எஸ் சாமிநாதனுக்கு எப்போது இடம் கிடைக்கிறது? பகுத்தறிவு பகலவன்கள் இங்கே பரவுகிற போதுதான் எம் எஸ் சாமிநாதனுக்கு இங்கே தமிழ்நாட்டில் இடம் கிடைக்கிறது. ஏன்? உன்னுடைய விவசாயம் ஒன்றும் கிடையாதுன்னு முடிச்சிட்டான். வளர்ந்து வரக்கூடிய மக்கள் தொகைக்கு இதெல்லாம் பொருந்தாது.
என்ன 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 செய்திருக்கிறான் இப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது வரையிலும் ஒட்டுமொத்த இந்தியா எண்ணெய் வித்துகள் ஏற்று ஏற்றுமதி செய்து கொண்டிருந்த நாடு. இங்கே இருந்த அனைத்து தேவைகளையும் உள்நாட்டிலேயே தான் பூர்த்தி செய்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்போது கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு வெளிநாட்டிலிருந்து எண்ணெயையும் எண்ணெய் வித்துகளையும் இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறோம், உணவு எண்ணெயையும் எண்ணெய் வித்துகளையும். ஆனால் கோதுமையும் அரிசியும் மட்டும் அப்படியே குடோனில் கிடக்கு. இந்த இந்த மாதிரியான ஒரு ஒற்றைத்தன்மையை, செங்குத்தான ஒரு வளர்ச்சியைத்தான் வளர்ச்சி என்பதாக ஏற்க வைத்து அது நமக்கு ஒரு ஒரு பொதுவான உணர்வாக ஆரம்பித்து விட்டான். அதனால் என்னவென்று சொன்னால், இந்த நாம் ஒரு இன தமிழர்களுடைய அரசியல் என்று பேசுகிற போது, ஒரு இன எழுச்சி அரசியல் பேசுகிற போது, வளர்ச்சிவாதத்தோடு எதிர்கொள்ளவில்லை என்று சொன்னால், வளர்ச்சிவாதத்தோடு முறித்து கொள்ளவில்லை என்று சொன்னால், ஒரு இன்னொரு இந்தியாவாக தமிழ்நாட்டை படைப்பது ஆகாது, அப்படி முடியாது.
இந்த நிகழ்ச்சியை இணைந்து வழங்கியோர் அன்னை ஸ்டோர்ஸ் டாட் காம் மற்றும் நிம்மதி ப்ராப்பர்ட்டிஸ் மேனேஜ்மெண்ட்.